இதெல்லாம் பண்றதோ.
பைத்தியக்காரி, எதுக்குடி கத்திட்டு இருக்கிற?
எது கத்திட்டு இருக்கிறேன்னா அங்க பாருங்க, பாத்திரம் கழுவாம அப்படியே கிடக்குது.
ம், அது நீ தான் கழுவணும். கத்திட்டு இருந்தா
நான் கழுவுறது நான் கழுவிக்கு, உங்களை ஒன்றும் கழுவ சொல்லல.
டெய்லி நானே கழுவி கொடுக்கணுமா?
சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
ஆ ஆ
நான் உங்களை கழுவ சொல்லல. கழுவறதுக்கு சோப்பு வாங்கிட்டு வந்தாரு சொன்னேன்ல, வாங்கிட்டு வந்திருந்தீங்களா?
சோப்பு இல்லைன்னா பா இது துவைக்கிற சோப்பில் கழுவுடி.
துவைக்கிற சோப்பே வாங்குறது இல்ல, அது வாஷிங் மிஷின்ல போடுறங்காட்டின்னு.
இது வேறையா?
எங்களுக்கு அது தெரியாதா?
சரி, கத்திட்டு இருக்காம இட்லி தின்னுட்டு தூங்கு, வாயை மூடிட்டு.
வாய் மூடிட்டு எப்படி தின்னுட்டு தூங்குறது?
ஆ, உன் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே சேஞ்சஸ் ஆயிடுற அப்படியே. ஆ
ஆமா, நான் தான் எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விடுங்க விடுங்க நான் ஆடுறேன்.
ம்
ஆடு மண்டையும் கத்த வைக்கிறது பூரா நீங்க, ஆனா பேர் மட்டும் எனக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு போய் சாயந்தரம் சரி கதால்காரன்னு கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு இப்போ தான் வந்தார். அப்புறம் சபரிக்குமே பார்க்கல, போய் சரி அப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு
போயிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு மீட்டப் வச்சுட்டு பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்தாங்க.
இவளையும் இவங்க அம்மா வீட்டில் ஒரு மீட்டப் போட்டுட்டு பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்து இவங்க பாருங்க, ஒரு பாப்பா வந்திருக்காங்க, தொட்டிலாட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
ம் ம்
யார் வந்து இவங்க அக்கா பொண்ணு. ஆமாம், வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு இட்லி வாங்கிட்டு வந்தோம். சரி எல்லாத்துக்கும் இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு இந்த பாத்திரம் வந்து கழுவாமல் கிடக்குது. சரி சோப் ஆயில் இருந்தேன்னா அந்த வின்பார் வாங்கி தர சொன்னால் மறந்துட்டேன். அது கத்திட்டு இருக்கிற பைத்தியக்காரி.
நான் பைத்தியம் என்ன பண்ணீங்க என்ன? இவர் மட்டும் தெளிவானாரா? பைத்தியத்தை கட்டினா நீங்களும் பைத்தியம் தான்.
உன்னை கட்டி தண்ணி நான் பைத்தியம் ஆயிட்டேன், பைத்தியக்காரி.
மறுபடியும் எத்தனை பைத்தியக்காரி ஆளு மண்டையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துக்குது நைட் இட்லி.
ம் ஆமா, சொல்லுங்க.
நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் good night, Bye.
Good night, bye.